வணக்கம் and welcome back to my channel. எங்களுக்கு அடிக்கடி seembal கிடைக்கும். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க அப்படின்றதுனால ஈஸியாகவே எங்களுக்கு அடிக்கடி seembal கொடுப்பாங்க. இன்றைக்கி எங்களுக்கு ஒரு லிட்டர் seembal கிடச்சது. அதை வச்சு தான் இட்லி பாத்திரத்தில் பாதி, குக்கரில் பாதி seembal வந்து எப்படி நான் வேக வைக்கிறேன் அப்படின்றத காமிக்க போகிறேன். சீம்பாலை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறமா மீதி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் அந்த பக்கம் போனதுக்கப்புறமா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவன்றதை நான் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு லிட்டர் திக்கான seembal கிடச்சது. அந்த சீம்பாலில் வந்துட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ பால் ஊற்றினாலுமே நல்லா வரும், நமக்கு கெட்டியாகவே கிடைக்கும். இதோட முந்நூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடணும். நல்லா கரைஞ்சிருச்சான்னு செக் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம seembal வந்து வேக வைக்கணும். சர்க்கரை கரையாமலே நம்ம seembal வேக வச்சோம் அப்படின்னா அடியில் தேங்கி நின்றும் சர்க்கரை. அது தண்ணி மாதிரி அடியில் கசிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் சீம்பாலும் ஷேப்பே இல்லாத மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இதில் ஆறு ஏலக்காயை தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு பாத்திரத்தில் நம்ம தனித்தனியாக ஊற்றி எடுத்துக்கலாம். இதோட சுக்குத்தூளும் ஆட் பண்ணுவாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பாத்திரத்துலேயும் சரிசமமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையுமே மூடி போட்டு மூடிடலாம். முதல்ல இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் அடியில் ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே ஒரு பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பில் வச்சிடலாம். அப்புறம் நான் குக்கர் எடுத்திருக்கேன். நம்ம seembal எடுத்திருக்க அந்த பாத்திரத்தை விட கொஞ்சம் அகலமாக இருக்கணும். இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுலேயும் தட்டு போட்டுட்டு பாத்திரத்தை மேலே வச்சாச்சு. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். குக்கரில் வச்சுருக்கிறத அஞ்சு விசில் வர வேக வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டைம் பார்த்துக்கலாம். ஆறு ஐம்பதுக்கு நான் வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் இருபது நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ ஏழு பத்தாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இருக்கிறத ஆஃப் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆஃப் பண்ணலாம். நான் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்திருக்கும். இது நல்லா ஆறட்டும். இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். வெளியே எடுத்து கீழே வச்சிடலாம்.
குக்கரில் வந்துட்டு அஞ்சு விசில் பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்துருச்சு. அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டேன். பதினஞ்சு நிமிஷத்துலேயே அஞ்சு விசில் வந்ததுனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். விசில்லாம் நல்லா இறங்குனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை நம்ம குத்தி பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. சூப்பராக நம்மளுக்கு seembal வெந்துருச்சு. இதையும் எடுத்து கீழே வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா
கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சது இது. இதுலேயும் பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. ஆறட்டும்னு நான் அந்த பக்கம் வேறு வேலையை பார்க்க போயிட்டேன். அதுக்குள்ளே வீட்டில் இருக்க பெரியவங்க சரி seembal வெந்திருக்கும் சாப்பிட்ணுன்ற ஆர்வத்தில் ஒரு பாத்திரத்தில், அதாவது குக்கரில் வேக வச்சதுலேருந்து கோணல் மாணலாக ஸ்பூனை விட்டு போட்டு எடுத்து வச்சுட்டாங்க ஆல்ரெடி. அவங்கக்கிட்ட நானும் முன்னாடியே சொல்லலை seembal வீடியோவுக்கு அப்படின்னுட்டு. அதனால் அவங்களும் தெரியாமல் அப்படி பண்ணிட்டாங்க. இது கரெக்டாக எடுத்திருந்தால் நல்லா தான் வந்திருக்கும். அவங்க சாப்பிட்றது தானே அப்படின்னுட்டு ஸ்பூனை வச்சு கோணல் மாணலாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இருக்கிறத நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஓரங்களில் இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்ருங்க. இப்போ இதை நம்ம அப்படியே பிளேட்டில் தலைகீழாக இது போல் போட்டு ரெண்டு தட்டு தட்டினாலே வந்துடும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு seembal சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது ஃபஸ்ட்டு seembal அப்படின்றதுனால இதில் எக்ஸ்ட்ரா நூறு மில்லி பாலும் ஆட் பண்ணியிருந்தோம். ஆனாலுமே நம்மளுக்கு கெட்டியாக கிடச்சிருக்கு. கால் லிட்டரே ஆட் பண்ணியிருந்தாலும் சூப்பராக வந்திருக்கும். வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம குக்கரில் வச்சோம் அப்படின்னா அது பதினஞ்சு நிமிஷத்துலேயே அஞ்சு விசில் வந்துடுது. இட்லி பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா இருபது நிமிஷம் நம்ம வேக வச்சோம்னா சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். பொதுவாக இதோட சுக்குத்தூளும் சேர்த்து ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சுக்குத்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா அல்வா மாதிரி சூப்பராக நம்மளுக்கு seembal வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குக்கரும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி பாத்திரமும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே ரொம்ப சூப்பராகவே வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.